வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் கனகராஜ் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
india pakistan அந்த போர் முடிந்து பல நாட்கள் ஆகிடுச்சு. ஆனால் அந்த தொட்டிய சர்ச்சைகள் இன்னும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சில கேள்விகள் congressகாரர்களால் முன்வைக்கப்படுகிறது bjp மேலே. அதில் வந்து bjp மேலே முன்வைக்கக்கூடிய முக்கியமான காரணம் உளவுத்துறை பற்றி பல்வேறு தகவல்கள் மல்லிகார்ஜுன கார்கே எல்லாம் கேட்டிருக்காங்க. ஆனால் ராகுல் காந்தி அவர்களே நேரடியாக அந்த யுத்தத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கார். india தொடுத்த யுத்தத்துக்கு ஆதரவு தெரிவித்தார். ஆனாலும் சில கேள்விகள்லாம் bjp மேலே வச்சிங்க. ஒரு சில விஷயங்கள் பகிரங்கமாக பேச முடியாது அப்படின்னு bjp தரப்பில் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி அதை எதிர்பார்க்குறீங்க?
சரி, நம்ம பகிரங்கமாக பேச முடியாதுன்னா இன்றைக்கி ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்த பிறகு இப்போ ட்ரம்ப்பு முன்னாடியெல்லாம் அமெரிக்க அதிபர் எது பேசினாலும் இப்போ தெரியாது நமக்கு. இப்போ நமக்கு வந்து ஆப்பிள் கம்பெனி இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடாது டிம் குக்கிட்ட அப்படின்னு அவர் பேசின செய்தி நேற்று வெளிவந்திருக்கு.
ம்
அவர் என்ன பேசினாலும் உடனடியாக வந்துடுது.
ம்
இன்றைக்கி ஆப்பிள் கம்பெனி வந்து இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு டிம் குக்கு ட்ரம்ப்பு சொல்லியிருக்கார்.
ம்
அதே போல் தென்னிந்தியாவுக்கு கிடைக்க வர வேண்டிய கூகுள் பிச்சை ஃபைவ் பில்லியன் டாலர் இன்றைக்கி குஜராத்துக்கு போயிடுச்சு, அது ஒன் பில்லியன் டாலராக போயிடுச்சு, நமக்கு தெரியுது. ஸோ இந்த விஷயங்களை பார்க்கும்போது உளவுத்துறை, நீங்கள் டாக்டர் மன்மோகன் சிங் பீரியடில் இதே போல் மும்பை அட்டாக் நடந்தது.
ம்
மும்பை அட்டாக் நடந்தப்போ எங்கிருந்து தீவிரவாதி வந்தார், யாரால் அனுப்பப்பட்டார், என்ன திட்டம் தீட்டினார், எதற்காக வந்தார் என்று நீதிமன்றம் முன்பும் இந்திய மக்கள் முன்பும் உளவுத்துறையால் அவனை கைது செய்து கொண்டு வரப்பட்டு நீதிமன்றம் மூலமாக அவனுக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை வாங்கி கொடுத்தோம்.
இல்லை சார், உளவுத்துறைங்கிறது ஒரு செயல்பாடு நடக்கிறதுக்கு முன்னால் நடக்கிறது. பாம்பே பாம் பிளாஸ்டுக்கு முன்னால் கண்டுபிடிச்சிருக்கணும், தானே உளவுத்துறை. அதையும் கண்டுபிடிக்கல, அதுவும் குற்றச்சாட்டு தானே. இப்போ
சி உளவுத்துறைன்றது ஒரு இன்சிடெண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி அப்போ சொல்லி அப்படி பார்த்தா அப்போ அதே தான் அதே தான் இப்போ பஹல்காமில் நடந்ததுக்கு வருவோம்.
முன்னாலே தகவல் சொல்கிறது தானே. தகவல் சொன்னதுக்கப்புறம் எடுக்கிறது அரசாங்க நடவடிக்கை, இராணுவ நடவடிக்கை, போலீஸ் நடவடிக்கை. ம்
பஹல்காமில் நடந்தது நான்கு தீவிரவாதிகள் எங்கிருந்து வந்தார்கள், எப்படி திட்டம் தீட்டினார்கள், என்ன செ என்ன திட்டம் தீட்டினார்கள், யாரால் அனுப்பப்பட்டார்கள், எத்தனை நாள் ஜம்மு காஷ்மீரில் இருந்தார்கள்.
ம்
கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வருடம் ஜம்மு காஷ்மீரில் இருந்திருக்காங்க. அந்த திட்டம் தீட்டியிருக்காங்க. அவங்கக்கிட்ட செல்ஃபோன் இருக்குது, மொபைல் தான். எங்கேருந்து பேசினாலும் மொபைல் தான் பேச போகிறாங்க. ஏன்னா ஃபோன் இல்லாமல் இல்லை. ஸோ மொபைல் ட்ராக்கிங் இருக்கிறதுனாலையும் முன்பு இருந்த வசதி உளவுத்துறைக்கு இப்போ இப்போ இருக்கிற வசதி முன்பு கிடையாது. இப்போ வசதிகள் பார்த்தோமே, ஏன்னா நம்ம சேட்டலைட் இருக்குது, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்குது, ராய் இருக்குது, சிபிஐ இருக்குது, இன்டெலிஜென்ஸ் விங் இருக்குது, லோக்கல் போலீஸ் இருக்குது.
ம்
சி இத்தனை அமைப்புகளும் நம்ம என்ன கேட்குறோம் இன்றைக்கு பஹல்காமில் அந்த நான்கு தீவிரவாதிகள் என்ன ஆனார்கள்? நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவது அவங்கக்கிட்ட சரி குற்றம் நடவடிக்கை இதற்கு முன்பு உளவுத்துறை வந்து
இல்லை, இதற்கு முன்பாக நடந்த எல்லா குற்றத்திற குற்றவாளிகளையும் கைது பண்ணியாச்சா?
ஆ
குற்றவாளிகளை கைது பண்ண விசாரணை நடக்கும், நடவடிக்கைகள் நடக்கும்.
ஆமாம்
அதற்கு முன்பே நீங்கள் உடனே அவர் எங்கே எப்படி போனாங்கன்னு சொன்னால் எப்படி போனாங்கன்றதை கண்டுபிடி கண்டுபிடிப்பாங்க.
ஆமாம் நம்ம டோசியர் இல்லைங்க. இது இப்போ இதுக்கு இது சம்மந்தமாக இப்போ மசூத் ஆசார் இன்வால்வ் ஆனார், லஷ்கர் இ தைபா அந்த கேங் இன்வால்வ் ஆகிருக்குன்னு ஏற்கனவே ரெண்டு ஊர் அட்டாக்குக்கும் சரி, பாராளுமன்ற அட்டாக்குக்கும் சரி, மும்பையில் அட்டாக் நடந்ததுக்கும் சரி, டோசியர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் மூலமாக எல்லா ஆவணங்களோடு ஆதாரபூர்வமாக ஆதாரபூர்வமாக உலக நாட்டு ஐக்கிய நாட்டு சபையிலும் pakistan இராணுவத்திடம் pakistan அதிபரிடமும் கொடுக்கப்பட்டது.
ம்
நம்ம கொடுத்துருக்கோம் ஆதாரபூர்வமாக. நீங்கள் அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க, இவங்க தான் இன்வால்வ் ஆனாங்க.
அப்போது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஆதாரம் கொடுத்தீங்க, விட்டுட்டீங்க. இப்போ வந்து நேரடி தாக்குதல் நடந்திருக்கு.
சரி, நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் நேரடி
ஒரு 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 அன்னைக்கு அன்னைக்கு நீங்கள் அன்னைக்கு நீங்கள் பாம்பே பாம் பிளாஸ்ட் அப்போ நீங்கள் அதை இது தவ இதை செஞ்சிருந்தால் இது வந்திருக்காதுன்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் பேசப்படுதுல்ல.
சரி அது தவறுங்க.
ம்
சரி, நம்ம இந்தியாவை பொறுத்தவரையிலும் நம்ம வரல வளர்ந்து வருகின்ற நாடு. இப்போது நம்ம எது எது செஞ்சாலும் ஆதாரபூர்வமாக தீர்க்கமாக ஆராய்ந்து அதன் பிறகு தான் நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ இந்த நடவடிக்கை தப்புன்றீங்களா நீங்கள்?
இல்லைங்க, நடவடிக்கை எடுத்ததில் நாங்கள் இப்போ தப்புன்னு சொல்ல கிடையாதுங்க.
ம் ம்
சரி, இப்போ தீவிரவாதிகள் எங்கே இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் துல்லியமாக தாக்குதல் நடத்தி அந்த தீவிரவாத அமைப்புகளை வேரோடு அழிக்க வேண்டும். அதுதான் இந்திய தேசிய congress கட்சியின் நிலைப்பாடு. அதற்கு தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திலே சிறப்பு கூட்டங்களில் மாண்புமிகு பாரத பிரதமருடன் எல்லா கூட்டத்திலையும் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து இன்றைக்கு ஜெய்ஹிந்த் பேரணி நடத்துகின்றோம்.
ம்
நம்ம இராணுவத்திற்கு கிடைத்த வெற்றி என்று கொண்டாடி வருகின்றோம், இராணுவத்தை மதிக்கின்றோம். இந்த நேரத்தில் இந்திய தேசிய congress கட்சியின் சார்பாக இந்திய இராணுவத்திற்கு எங்களது சல்யூட்டுகளை தெரிவிக்கின்றோம். அதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை.
ம் ம்
அதாவது நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளிலும் இந்திய தேசிய congress கட்சி இந்திய தற்போது ஆளுகின்ற மைனாரிட்டி பாஜக அரசாங்கத்திற்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்றோம். அதில் எந்த விதமான நிலைப்பாடும் மாற்று கருத்து இல்லை.
மைனாரிட்டி மைனாரிட்டி பாரதிய அரசாங்கம் இல்லை, அதை பற்றி இப்படி பேசுவோம், அடுத்து பேசுவோம்.
ஆமாம், அதுதாங்க.
இதை பற்றி உங்கள்கிட்ட கேள்வி கேட்க முடியும், நீங்கள் சொன்னதுனால கேட்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ சொல்லுங்கள். ம்
ஸோ இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, எங்கள் கொஸ்டின்ஸு மக்கள் கேட்குறது, இந்த தேசம் வந்து கேட்கின்ற கேள்வி, எழுகின்ற வினா, சந்தேகம் என்னவென்றால், ஏன் அந்த நான்கு தீவிரவாதிகளையும் நாட்டு மக்களிடம் முன்பு காண்பிக்கவில்லை? சரி, என்ன பேசினார்கள் என்று ஏன் கூறவில்லை, கூற முன்வரவில்லை. அத்தனை அமைப்புகள் இருக்கின்றது. தப்பித்து போன அதில் மூ நான்கு தீவிரவாதிகளில் மூன்று தீவிரவாதி சுட்டு கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தி இருக்கின்றது. எங்கு சுட்டார்கள், எப்படி சுட்டார்கள், அவர்களுடைய பிரேதங்கள் என்ன என்பது நாட்டு மக்களுக்கு காண்பிக்கப்படவில்லை, தெரியவில்லை, எந்த ஊடகத்திலும் வரவில்லை. சரி, அவர்களை விட்டுவிடுங்கள். ஒருவர் தப்பித்திருக்கிறார். அவர் இன்றைக்கு ஜம்மு காஷ்மீர் அந்த அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கின்றாரா, அல்லது பாகிஸ்தானில் உள்ளாரா, அல்லது ஆப்கானிஸ்தானிலிருந்து ஸ்ரீலங்கா சென்று விட்டாரா?
அதானே சார் விசாரணை அமைப்புகள் விசாரிப்பாங்க.
ஏன்னு விசாரிக்கிறது எப்படி?
விசாரி விசாரிக்காம எப்படி நீங்கள் தாக்குதல் நடந்தது போன் சென்ற இருபது சென்ற மாதம், ஒரு மாதம் இன்னும் முடியலை இல்லையா?
பின்ன நீங்கள் நீங்கள் நான் என்ன நினைக்கிறேன், நீங்கள் இன்சிடென்ட். ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாம்
முழுதாக ஒரு மாதம் இன்னும் முடியலை. அந்த விசாரணைகள் போகணும். அதற்குள்ளே நீங்கள் வந்து ஏன் ஒப்படைக்கலை ஒப்படைக்கலை அப்படின்னீங்கன்னா எப்படி ஒப்படைப்பாங்க? முதல்ல விசாரணை நடக்கும்ல.
அதுதான். ஆ அது கரெக்டான கேள்வி கேட்குறீங்க.
ம்
நீங்கள் தாக்குதல் நடந்த சமயத்தில் ஜம்மு காஷ்மீர் வந்து பெரிய tourism centre, Jammu Kashmir tourism centre.
ம்
அதே நேரத்தில் சென்சிட்டிவ் சென்சிட்டிவ் ஸ்டேட்டு. நீங்கள் இப்போ தான் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ஸ்கிராப் பண்ணி ப்ரொடெக்ஷன் போட்டு இன்றைக்கி இராணுவம் அங்கே கண்ட்ரோலில் கட்டு
இந்த த்ரீ செவன்ட்டியை உங்களுக்கு இது நீக்கினதுனால தான் அப்படின்ற ஒரு கருத்துக்கள் சொல்கிறீங்க இல்லையா?
இல்லைங்க.
ஆ ஆ அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா நீங்கள்?
அதனால் சொல்ல, இப்போ த்ரீ செவன்ட்டி நீக்கப்பட்டு அங்கு இராணுவ ஆட்சி, இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் ஜம்மு காஷ்மீர் வந்திருக்கு.
ம்
உங்களுக்கு பஹல்காமை பொறுத்தவரையிலும் பஹல்காம் வந்து ஒரு பெரிய டூரிசம் சென்டர், ஒத்துக்கிறீங்களா?
டூரிசம் சென்டர் இல்லையா?
அது ஜ அது வந்து மலைப்பகுதியில் இருக்குது, மலைக்குன்றில் இருக்குது. ஸோ அப்படி மலைப்பகுதியில் இருக்கும்போது அதற்கு வேண்டிய பாதுகாப்பு, இராணுவ பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், இப்போ காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், பிஎஸ்எஃப் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும்.
காவல்துறை யார் இருக்காங்க? இல்லை காவல் காவல்துறை யார் இருக்கா?
ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஆளுகின்ற உமர் உமர் அப்துல்லா அவர்களுடைய ஆட்சியில் நடக்குது, அவர்கள் கொடுக்க வேண்டும்.
ஒமர் அப்துல்லா. ம் ம் ம்
அது இல்லாமல் ஏன்னா பார்டர் இருக்கிறதுனால, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்கிறதுனால இராணுவம் தான் அதற்கு முழுமையாக காவல் வந்து கொடுக்கணும்.
ம்
இப்போது இன்சிடெண்ட் நடந்து அரை மணி நேரம் ஒரு ஹெலிகாப்டர் போகல, ஒரு இராணுவம் போக முடியல. அப்படி டூரிசம் சென்டர்னு தெரிஞ்சிருந்தும் காவல்துறை காவல் கொடுக்காது, இராணுவ கட்டுப்பாட்டிற்குள் இருக்கின்ற பாதுகாப்பு கொடுக்காது, யார் தவறு? நீங்களே சொல்லுங்கள் மிஸ்டர் கார்த்திக், நீங்கள் சொல்லுங்கள் யார் தவறு?
இல்லை சார், உளவுத்துறையோட தோல்வியா அந்த இடத்துல பாதுகாப்பு ஏன் சரியாக வரலைன்ற கேள்விகள் கேட்கறதுக்கு மிக மிக உரிமை இருக்குது.
ஏங்க ஏங்க பஹல்காம் வந்து சுவிட்சர்லாண்டு, இன்னைக்கு இந்தியாவினுடைய சுவிட்சர்லாண்டு பஹல்காம்ன்ற பகுதி.
யாரும் இல்லைன்னு சொல்லலை. ம்
எல்லா டூரிஸ்ட் சென்டரும் அங்கே மேஜராக அங்கே தான் போவாங்க. இப்போது நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள், மைனாரிட்டி பாரத பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியா சென்று அங்கு ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தி வருகின்றார். ஒரு ஆயிரம் கோடி ஜம்மு காஷ்மீரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வர்றார்.
ம்
சொல்லிட்டு வரும்போது நீங்கள் அங்கே ஜம்மு காஷ்மீரை பற்றி பேசும்போது ஆல்ரெடி pakistan லஷ்கர் இ தொய்பா நமக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியும் போது கண்டினியூஸாக இருந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
நீங்கள் அங்கே பாதுகாப்பு கொடுக்க தவறியதும் உளவுத்துறை அறிக்கை கொடுக்க தவறியதும் அது டோட்டல் ஃபெயிலியர்னு தான் நாங்கள் இப்போ சொல்கிறோம்.
இப்போ நீங்கள் தப்பிக்க விட்டீங்க, அரை மணி நேரம் ஆச்சு. அவர் தப்பிச்சு எப்படி போயிருக்க முடியும்? எப்படி இருந்தாலும் ஜம்மு காஷ்மீரில் இருக்கு இருந்திருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் ஸ்டேட்டில் இருந்தாங்கன்னா எல்லா வீட்டையும் நீங்கள் இடிச்சிங்க, எங்கெங்கே அவங்க போனாங்களோ எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணிட்டீங்க.
ம்
இப்போ லோக்கல் பீப்புள் சப்போர்ட் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இன்னைக்கு ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து இந்தியாவிற்கும் தீவிரவாதத்திற்கு எதிராக அங்கு இருக்கின்ற இஸ்லாமிய மக்களே போராட்டம் நடத்துகின்றார்கள்.
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி. அதாவது congress கட்சியை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதத்துக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறது யாரும் <clears throat> மறைக்க முடியாது.
ஆமாங்க,
பயங்கரவாத தீவிரவாதத்துக்கு எதிர்ப்பவர்கள் இரண்டு இரண்டு பிரதமர்களை நீ இழந்திருக்கீங்க.
பிரதமர்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அன்னை இந்திரா காந்தி அவர்கள் வந்து இன்னைக்கு பிருந்திரன்வாலே சீக்கியர்களால் கொல்லப்பட்டு, அதே போல மறைந்த பாரத ரத்னா ராஜீவ்காந்தி அவர்கள் இங்கே தமிழ்நாட்டிலே ரத்தம் சிந்தியது இந்த நாட்டிற்காக ரத்தம் சிந்தியவர்கள்.
ஆனால் எல்லா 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 செய்திகள் அனை அனைத்தும் சரி அனைத்தும் சரி. தமிழகத்தில் நீங்கள் கூட்டணி வச்சிருக்கிற பல கட்சிகளே பிரிவினைவாதம் பேசுகிறாங்கல்ல, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?